கேரளாவில் இருக்க பாலக்காட்டில் பிறந்தவங்க தான் த்ரிஷா. இருந்தாலுமே நான் சென்னையில் தான் பிறந்தேன்னு சொல்லி அடிக்கடி பில்டப் பண்ணிப்பாங்க. சின்ன வயசுலேயே திரையுலகில் நடிக்க வந்த Trisha Miss Salem, Miss Chennai, Miss Beautiful Smile போன்ற பல பட்டங்களை பெற்றவங்க. இவங்க ஆரம்ப கால திரைப்படங்களில் துணை நடிகையாக நடித்தாங்க என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதாவது 1999வது வருடத்தில் நடிகர் பிரசாந்துக்கு ஜோடியாக சிம்ரன் நடித்த ஜோடி படத்தில் சிம்ரனுக்கு தோழியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்காக நடிகை த்ரிஷா பெற்ற சம்பளம் வெறும் 1000 ரூபாய் என்பது பலருக்கும் தெரியாது. இதனையடுத்து 2002ஆம் ஆண்டு நடிகர் சூர்யா நடித்த மௌனம் பேசியதே இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. இதனையடுத்து இவரது சிறப்பான நடிப்பை பார்த்து பல தமிழ் திரைப்படங்கள் இவருக்கு வந்து சேர்ந்தது. அந்த வகையில் சாமி, கில்லி போன்ற படங்களில் தமிழ் முன்னணி நடிகர்களோடு இணைஞ்சு நடித்து தனது ரசிகர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டாங்க. இதனையடுத்து அண்மையில் தளபதி விஜயோடு இணைஞ்சு லியோ படத்தில் நடித்த இவங்க ரஜினிகாந்தின் அடுத்த படத்தோட தல அஜித்தின் விடாமுயற்சி படத்திலும் நடித்துட்டு வராங்க. இவங்க இன்று வரை திரையுலகில் நிலைத்து நிற்க காரணம் அவங்களுக்கு 33 இன்ச் மார்பளவும், 26 இன்ச் இடையழகும், 36 இன்ச் பின்னழகும், 165 சென்டிமீட்டர் உயரமும், 92 கிலோ எடையும் தான் சொல்லி த்ரிஷாவின் தீவிர ரசிகர்கள் கூறுறாங்க. தற்போது 36 வயதை கடந்துவிட்ட நடிகை த்ரிஷா தன் உடல் அழகை கட்டுக்கோப்பாக வச்சிருக்காங்களாம். எனினும் முகம் இளமை பொலிவை இழந்துவிட்டால் அதை மறைப்பதற்காக பல்வேறு வகையான மேக்கப் சாதனங்களை பயன்படுத்துவதாக தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து திரையுலகில் பட்டாம்பூச்சி போல பறந்து வரும் த்ரிஷாவின் உறவினர்கள் அவர் அம்மாவுடனும் அவரிடம் 7 கழுதை வயசாயிடுச்சு, இன்னும் ஏன் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார் என்ற கேள்வி முன் வச்சிருக்காங்க. இதனால் தனது தோழிகள் மற்றும் உறவினர்களை சந்திப்பதை த்ரிஷா விரும்பாமல் தவிர்த்து வராங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏற்பட்ட தொடர் காதல் தோல்வியால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருமணமே செஞ்சாமல் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. கல்யாணம் வரை சென்ற இந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்து முடிந்த நிலையில நின்று விட்டது. இதனைத் தொடர்ந்து திரையுலக தயாரிப்பாளர் மற்றும் தொழிலதிபரான வருண் மணியனை காதலித்து திருமணம் செய்து முடிவு பண்ணாரு. இதனையடுத்து இவர்கள் இருவரும் திருமணத்திற்காக நிச்சயதார்த்தை கல்யாணத்தை விட பிரம்மாண்டமாக அனைவரின் மூக்கின் மேல் விரலை வைக்கக்கூடிய வகையில் நடத்தினாங்க. இதனையடுத்து திருமணத்திற்கான பத்திரிகைகள் அச்சடிக்கப்பட்ட நிலையில திருமணம் நடைபெறாமல் போனது துரதிருஷ்டமானது. மேலும் திருமணத்திற்கு முன்பாக தப்பி ஓடிவிட்டார் மிகப்பெரிய தொழிலதிபரான வருண் மணியன் என்ற விவகாரம் பற்றி தெரிந்தவர்கள் கூறுறாங்க. எனவே திருமணம் வரை சென்று திருமணம் நின்று போனது, காதல் தோல்வி போன்ற தொடர் சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட இவர் திருமணத்தில் பிடிப்பில்லாமல் போனதோடு இவரோட திருமணத்தை பற்றி எண்ணாமல் இருந்து விட்டார்னு சொல்லி ரசிகர்கள் கூறுறாங்க. அதெல்லாம் தாண்டி நடிகர் விஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து த்ரிஷா கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்தது. அதுலேயும் அவங்களுக்கு தோல்வின்னு சொல்லலாம். காதல்லையும் தோல்வி, திருமணத்தின் தோல்வி, எதுக்குடா நான் கல்யாணம் பண்ணோம், நான் தனியாக சிங்கிளாக சந்தோஷமாக வாழ போகிறேன்னு சொல்லி நிறைய பேட்டிகளை வந்து த்ரிஷா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோ நீ பொண்ணாக இருந்து ஒரு கல்யாணம் பண்ணாதான் உனக்கு ஏற்ற துணை உனக்கு இருந்தால் மட்டும்தான் கடைசி காலம் வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லி பழைய பஞ்சாங்கத்தை பாடிட்டு இருக்காங்க. அதுக்கு த்ரிஷா மறுப்பு தெரிவித்து தான் அவங்க வீட்டிலே இல்லாமல் தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸில் அவங்களோட வீட்டில் தனியாக இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைதளத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. த்ரிஷா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்க எதுக்காக கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.